போட்டுண்ணே போயிருண்ணே.
ஆசா ரன்னிங்கு.
முடிஞ்சலண்ணே.
தம்பி
அப்படியே விடுங்க. பைய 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 அந்த அண்ணன் வீடியோ வரவும் அப்படியே போயிருங்க. உங்களுக்கு அப்படியே போங்க, அப்படியே போங்க. அந்த அண்ணன் மாறிக்கிட்டாப்புல, நீங்கள் அப்படியே போங்க. நீங்கள் அப்படியே போங்க, இப்படியே போங்க. இந்த ஓரத்தில் வச்சுக்கோங்க.
சத்தியமூர்த்தி இளையவன் இளவரசன் கள்ளக்காரியா வீரகணி கூலாங்காலா ராஜா மைதீன் கூலாங்காலா குட்டி அனில் குரடியா பாண்டியன் நகர் பாண்டியன் புரர் காதல் குட்டியா வெற்றி புகழ் மேல மாவிலங்கையா கொட்டையத்தேவர் நினைவாக
ஆனால் அந்த அண்ணனை கணக்கு பண்ணிக்கோங்க. சரி சரி.
கடுமையான போராட்டம். மாடே தெரியலப்பா.
நீங்கள் ஒரே இதை ஸ்லோ பண்ணாமல் மூவிங்லேயே வச்சிங்கன்னா சரியாக வரும். பையன் போங்கண்ணே. ஏண்ணே
கொஞ்சம் கொஞ்சம் கோச்சுக்கிறாங்க மாப்பிள மாப்பிள தம்பி கொஞ்சம் லேசா அங்கிட்டு போயிருப்பான். அந்த ஒண்ணு இருக்கின்ற அந்த சிவப்புல டிஷர்ட் தம்பி, தம்பி சிவப்புல டிஷர்ட். டேய் தம்பி, டேய் தம்பி, தம்பி சிவப்புல டிஷர்ட் மைக் வண்டிக்குள்ள நிக்கிறாளு, மைக் வண்டிக்குள்ள நிக்கிறாளு தம்பி. டேய் கொஞ்சம் இறங்குப்பா, மாடு தெரியலப்பா.
பையன். இப்போ நிப்பாட்டாதீங்கண்ணே. பையன்டா ஒரு மூவிங்லே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வருண் பாண்டியன் ஏபிஆர் ஆப்பனூர் முதலாவதாக, இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கொஞ்சம் மறைக்காதீங்க, எனக்கு மறைக்காதீங்க, மாடு தெரியல, என்னை மறைக்காதீங்க. இந்த ஒரு சின்ன பையனை வச்சிருக்கீங்க தம்பிலா, தம்பிலா தம்பி கொஞ்சம் கொஞ்சம் லேசா விளைவிங்க. இந்த ஒரு பையனை தூக்கி உள்ள வச்சிருக்கீங்களா மைக் வண்டியில.
சுத்தமாக வச்சு.
போயிருண்ணே போயிருண்ணே.
போண்டு போய் வைக்கண்டு. முதலாவதாக வருண் பாண்டியன் ஏபிஆர் ஆப்பனூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் முருகவேல்.
அண்ணா மிரரில் பார்த்துக்கண்ணே.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஆப்பனூரா இடைச்சூரணியா கள்ளக்காரியா பூலங்காலா. விருதுநகர் மாவட்டம் கள்ளக்காரி பசும்பொன் ஊரா முத்துராமலிங்க தேவர் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். தம்பி கத்தாம ஏப்பா கத்துறீங்க?
அண்ணா வேக தடை இருக்கும் பார்த்துக்குங்க.
பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதல் சுற்றில் மொத்தம் 10 வண்டிகள். 10 வண்டிகள். முதலிடத்தை முதலாவதாக அருள் பாண்டியன் ஏபிஆர் முதலாவதாக.
என்னண்ணே? ஆ
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆப்பனூரா கள்ளக்காரியா பூலாங்காலா பூலாங்காலா இடை சூரணியா காடல் குடியா மேல மாவிலங்கையா கள்ளக்காரியா. போடுமே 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 வைக்கொண்டு நாராசனை கீக்குள்ள திருப்பண வேற வழியே இல்லை. நாராசனை நாராசனை கீக்குள்ள திருப்பண நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக அருள் பாண்டியன் ஏபிஆர் ஆப்பனூர் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆப்பனூரா இடைச்சூரனே கள்ளக்காரியா. லெப்ட் லெப்ட் வேப்பங்குளம் ரோட்ல மாடை திருப்பணம்.
ஆ போட்டு போட்டு
வேப்பங்குளம் ரோட்ல மைக் வண்டியை திருப்பணம். பார்வையில கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க, ஒதுங்கி நில்லுங்க, ஒதுங்கி நில்லுங்க, ஒதுங்கி நில்லுங்க.
நேராக போயிருங்க. பைய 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 பையனே பைய போட்டோம்.
முதலாவதாக அருள் பாண்டியன் ஏபிஆர் ஆப்பனூர் முதலாவதாக. லெப்ட் திருப்பிடனே நாகராசனே, லெப்ட் திருப்பிடனே, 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 திருப்பிடனே.
போட்டுனே போட்டுனே. ஏண்ணே அண்ணே சடனாக நிப்பாட்டாதீங்க.
யார் பாண்டியனா?
ம் அப்படியே போட்டோம். போட்டுனே கொஞ்சம் ஓட்டிக்கண்ணே. அப்படியே ஓட்டுனே அப்படியே ஓட்டுனே. பைய பைய போ. ஏ பையனே அண்ணே பையன் போனேன் அண்ணே, அவங்களோடய போனேன். போட்டுனே, அப்படியே போனேன் அண்ணே. பையனே அவங்கள கணக்கு பண்ணி ஓட்டிக்கணே. இவ்வளோ வேகம் லாங் வேணாம்ண்ணே. ஆ அதான் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓட்டாதீங்க. அவங்கள கணக்கு பண்ணி ஓட்டினீங்கன்னா சரியாக வரும். நீங்கள் இப்படி ஸ்லோவும் பண்ணக்கூடாது. போனேன் போனேன் போனேன். ஏறுனே ஏறுனே பையனே. ஏனே கொடி கொடி வரவும் நீங்கள் விட்டு விரட்டி போயிருங்க. நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆ ஏறுனே ஏறுனே. ஆ இப்போ போனேன் போயிருண்ணே. என்ன அவ்வளவு தான் ஆடு இருக்கலானே. போயிருண்ணே போயிருண்ணே, நீ போயிண்ணே. போட்டுனே போட்டுனே ஓடிடுண்ணே. சைடில் ஓடுனே. ஆறு அடிச்சு போனேன். சரி சரி நின்று போனேன். ஆ விரட்டி பிடிச்சிருக்கேன் பேசாம.
நம்பிக்கை ரூட்டில் போக முடியுது பைக்குக்கு. என்னடா அதுக்கு தெரியாது. போயிருங்க, ஆரஞ்சு போங்க, போயிருங்க. பைய போட்டு, பைய போட்டு, போட்டு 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 போட்டு.
கடுமையான போராட்டம். ஆப்பனூரா இடை சூரணியா? கடுமையான ஆப்பனூரா இடை சூரணியா?
போட்டுனே போட்டுனே போட்டுனே. அண்ணே, நம்ம பக்கம் தான் மாடு வருது, நம்ம போய் தான் ஆகணும். அந்த பக்கத்து வச்சிங்கன்னா போக தேவையில்ல.
கொண்டிருக்கின்றா பூஞ்சிட்டு. தம்பி கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா. தம்பி தம்பி தம்பி, ஏய் நீ விழுந்துடாத தம்பி, நீ விழுந்துடாப்பா. போட்டுமே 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 போட்டுமே.
பைய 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 போட்டு போட்டு. அந்த சைடு எங்கே வைப்போம்? Right side.
ரெண்டாவது போட்டுமே போட்டுமே அண்ணே போட்டுமே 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 போட்டுமே. கள்ளக்காரி அருள்மிகு ஸ்ரீ மொட்டை வீரப்பசாமி முத்துராமலிங்க தேவர் திருபூஜை விழாவை முன்னிட்டு கள்ளக்காரி இளைஞர்கள் மற்றும் பெரியவர்கள் சார்பு கடுமையான போராட்டம். முதலிடது மாறே தெரியலையே.
அண்ணே பையனே போனே.
ஆப்பனூரா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வருண் பாண்டியன் ஏபிஆர் ஆப்பனூர் முதலாவதாக.
ஆ போட்டுனே.
போட்டுமே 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 போட்டுமே. தம்பி கொஞ்சம் கத்தாம அமைதியா இருங்க, கத்தாம அமைதியா இருங்க. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வருண் பாண்டியன் ஏபிஆர் ஆப்பனூர். போடுமே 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 போடுமே.
நீ ரைட் சைடு ஓரத்தில் வச்சுன்னா நம்ம போக தேவையில்ல இவ்வளோ தூரம்.
ரெண்டாவது
ஆ அப்படியே போங்க வைப்போம். ஆ அப்படியே போங்க.
இரண்டாவதாக இடை சூரணி.
நார்மலாக போட்டோம்.
ரெண்டாவது மாடு அண்ணே இடைச்சூரணி தானே. ரெண்டாவது மாடு இடைச்சூரணி சிங்கிள் வண்டி ஜாயிண்ட் தானே. இரண்டாவதாக விகாஸ் பேச்சியம்மாள் புதுசா குட்டி சிங்கிள் வட்டி இடைச்சூரணி. இரண்டாவதாக இரண்டு வண்டிகள் தானே. போட்டுமுனே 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 போட்டுமுனே. மாடே தெரியலப்பா. முதலாவதாக ரெண்டாவது வண்டி ஓடுற சுப்பா ராசா, ஏ சுப்பா ராசா, ஏ ஓட்டாளி சுப்பா ராசா, எப்பா ஓட்டாளி ராசாப்பா.
அண்ணே பையனே நீ போட்டு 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 போட்டு. அண்ணே பையனா இப்படி இல்லைண்ணே, அப்படியே உருட்டுங்க.
முதலாவதாக வருண் பாண்டியன் ஏபிஆர் ஆப்பனூர் முதலாவதாக.
தேடில் போட்டு உருட்டிகிட்டே இருங்க.
அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற
பைய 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 பைய.
ஓட்டி வருகின்ற சாலை மாட்டின் உரிமையாளர் முருகவேல் ஆப்பனூர். இரண்டாவதாக மூணாவது மாடு நாலாவது மாடு யாரும் மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது. இரண்டாவதாக விகாஸ் விகாஸ் பேச்சியம்மாள் புதுசா குட்டி சிங்கிள் பட்டி இடை சூரணி. ஓட்டாளி பேரு சக்தி வேற கொடுத்திருக்கு. இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. மூணாவது நாலாவது வர்ற மாடு யாரும் மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது.
அண்ணே அப்படியே ஸ்லோ பண்ணு, சைடில் ஒன்று இன்னும் இடம் இருக்குல்ல, அப்படியே ஓரமாக ஒன்று.
முதலாவதா வருண் பாண்டியன் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் முதலாவதாக.
அப்படியே நிப்பாட்டினே நிப்பாட்டினே.
பேருந்து
பையனே பையனே
முதலாவதா வருண் பாண்டியன் ஏபிஆர் ஆப்பனூர் முதலாவதா. இரண்டாவதாக புதுசா குட்டி விகாஸ் சிங்கிள் வண்டி இடைச்சூரணி. இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக.
பைய பைய பைய. அப்படிதானே, அவ்வளோதான்.
முதலாவதாக வருண் பாண்டியன் ஆப்பனூர் ஏபிஆர் ஆப்பனூர் முதலாவதாக.
நிப்பாட்டிடாம அப்படியே ஓட்டிட்டு அவ்வளோதான். அண்ணன்
இரண்டாவதாக முகிசா பேச்சியம்மாள் துணை புதுசா குட்டி
ஓட்டியா ஓட்டியா ஓட்டி.
விகாஸ் சிங்கிலி வட்டி இடைச்சூரணி. இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. தாய்மார்கள் குளம் ஓடுது ஆத்தாமார்களா. முதலாவதா வருண் பாண்டியன் ஏபிஆர் ஆப்பனூர் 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 முதலாவதாக. இரண்டாவதா வந்து கொண்டிருப்பது விகாஸ் புதுசா குட்டி பேச்சியம்மாள் துணை சிங்கிலி பட்டி இடைச்சூரணி. மாட ஊத்தாச்சு.
வளனே வளனே வளனே.
நிப்பாடிங்க நிப்பாடிக்கிறேன் நாராசன் நிப்பாடிக்கிறேன். இப்ப மூணாவது நாலாவது மாடு பார்க்கணும். இந்த வீடியோ எடுக்கிற தம்பி ரேக்லா ரசிகன்.
கத்தி ஓட்டுற மாடு மூணாவது.
இது யாரு? இது யாருன்னு?
போலாம் போலாம். பச்சை கொடிக்கு.